ஓம் நமஸ்தே சரவணபவ சாமிஜி சொற்பொழிவாற்றல். அதற்குள் ஒரு சீடர் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சாமி.
என்ன பிரச்சனை மகனே?
சாமி, மன நிம்மதி இல்லை.
மன நிம்மதி இல்லையா? வேற என்ன பிரச்சனை தங்களுக்கு?
குடும்பத்தில் கஷ்டம்.
குடும்பத்தில் கஷ்டம். போன வாரம் என்னுடைய சொற்பொழிவாற்றலுக்கு வரலையா?
இல்லை சாமி, தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால வர முடியல சாமி.
ஓ, இந்த வாரம் என்னுடைய சொற்பொழிவாற்றலுக்கு வா மகனே, உன்னுடைய பிரச்சனைகள் தீரும்.
கண்டிப்பாக சாமி.
அந்த அன்னதானம் மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். உன்னுடைய பங்களிப்பு என்னவோ அதை வந்து நீ அக்கௌண்ட்ல போட்டாலும் சரி, அங்கே நேரில் வந்து தந்தாலும் சரி மகனே, என்னால் முடிஞ்சது அங்கே கொடுத்துட்டு போ மகனே.
கண்டிப்பாக சாமி, அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறேங்க சாமி.
உன்னுடைய நன்றி நன்றி. ஓம் நமஸ்தே சரவணபவ சாமிஜி. இந்த மாதிரி வேஷம் போட்டால் இது நான் நடிப்பு கம்மியாக தான் தெரிவிச்சுக்கிறேன், இதை விட நான் சூப்பராக நடிப்பேன். ஆன்மீக கருத்துக்கள் என்கிட்ட நிறையா இருக்குது. இன்னைக்கு போலி பாபாவை நம்பி உத்தரப்பிரதேசத்தில் 116 உயிர் போயிருக்குது. வெக்கம், மான, சூடு, சுரணை எதுவுமே இல்லையா மக்களுக்கு? இது வடநாட்டில் நடந்ததுதான். இது அவங்களுக்கு ஏதாவது ஹிந்தி பேசுகிறோம் தெரிஞ்சதை எடுத்து விடுங்கப்பா கொஞ்சம் அங்கே போட்டு. அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களுமே இப்போ எத்தனை நித்தியானந்தன் வந்தாலும் நீ ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க. ஒரு மனுஷனை நம்பி அத்தனை பேர் சாமி சாமி இந்த மாதிரி உடை கட்டிட்டு போய் சொற்படி வாட்டினா எல்லாரும் சரண்டர் ஆயிடுறீங்க. முட்டாள்தனமாக வந்து நம்பி காசை கூட அங்கே கொட்டிடுறீங்க. அவன் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுறான், அவனுக்கு மாலை மரியாதை எல்லாம் கிடச்சி அவன் பார்த்தா லக்ஸுரியான காரில் போகிறான், ஃப்ளைட்டில் போகிறான். ஏன் இதெல்லாம் எத்தனை நாளைக்கே இதை பார்த்துட்டு இருப்பீங்க? அதாவது கடவுளுங்கிறது வந்து இந்த இயற்கை பிரபஞ்சத்தை இருக்குது, அதுக்கு வந்து உருவம் கிடையாது. உள்ள மனசுல, ஆள் மனசுல நம்ம மனசு எண்ணம் அதை நினைச்சா நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல வந்து நாம அதுக்கு உள்ளுக்குள்ள எது இல்லாம அந்த இயற்கையில வேண்டுனாவே எல்லாம் வருங்கிறத நீங்க புரிஞ்சுக்காங்க. எத்தனை நித்தியானம் வந்தாலும் அவனை நம்பி நீங்க போயிருவீங்க. தமிழ்நாட்டு மக்களை கொண்டு புரிஞ்சுக்காங்க. நம்ம அந்த மாதிரி ஏமாறாம இந்த மாதிரி சொற்பொழிவாற்றலுக்கு வந்து நிறைய பேர் படித்தவங்களே வர்றாங்க. ஏன்னா இதில் வந்தால் நீங்கள் நம்பிடுறீங்க. அவன் ட்ரஸ்ட் ஆரம்பித்து ட்ரஸ்ட் மூலயமா உள்நாட்டு போனால் வெளிநாட்டு போனால் எல்லாம் வந்து அவன் கோடிக்கணக்கான ஏக்கரை வந்து அவன் வந்து எல்லாம் வளைச்சி போட்டு அவன் பெரிய ஆளாயிடுறான். அவனை சாமி சாமின்னு அவன் கால் விழுகிறது, அவன் காலடி மண் எடுக்கிறது. ஏ வெக்கமா இல்லை?
இதெல்லாம் ஏமாத்து வேலையா? நல்லா புரிஞ்சுக்காங்க. நல்லா புரிஞ்சு இந்த மாதிரி கூட்ட நெரிசல் போக வேண்டாம். வெளியே நீங்கள் அமைதியாக போய் கும்பிட்டு பாருங்க. கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, கோயிலுங்கிறது நம்ம வழிபட்டு அந்த இடத்துல ஒரு அமைதி கிடைக்குங்கிறதுனால நம்ம கட்டி வச்சுக்கிறோம். இப்போ இந்த கட்டடம் கட்டுனா இது கல், இங்கே கல்லுங்கிற அங்கே பொட்டு வச்சு எல்லாம் பண்ணுனா நம்ம சாமிங்கிற. அப்போ கும்பிட்றதாரு நம்ம மனசு உள்ளுக்குள்ளே தானே கும்பிட்றோம். அதனால் இயற்கையில் வந்து ஒரு சக்தி இருக்குது. அது வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளேயே கும்பிடுங்க. ஒரு இடத்துல அந்த மாதிரி ஒரு நிசப்தமான இடத்துல போய் கும்பிடுங்க, வேணான்னு சொல்ல. இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே பெரிய பெரிய கோயில் எடுத்துக்காங்க. எல்லா இடத்துல வந்து கூட்டமாக போகிறீங்க வர்றீங்க, எல்லாம் நடக்குது, எல்லாம் கலந்துக்கிறீங்க. ஆனால் அந்த தனி மனுஷனை நம்பி இப்போ போயிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர். அவன் ட்ரஸ்ட்டுங்கிற பேரில் உங்ககிட்ட வசூல் பண்ணிட்டு இருக்கிறான். தயவு செய்து யாரும் ஏமாற வேண்டாம். இல்லாதவங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி வசதி வாய்ப்பு இல்லாத படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க படிக்கிறதுக்கு. சாப்பாடு வழி இல்லையா, சாப்பாடு வாங்கி கொடுங்க. நல்ல இயற்கை கெட்டு போய்க்கிறது. இயற்கை வந்து நல்லா போறதுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அதையும் பண்ணுங்க. மரஞ்செடி கொடி வைங்க. இதையெல்லாம் விட்டு போட்டு பின்னாடி ஓடி போய் கோடிக்கணக்காக செக் எழுதி வைக்கிறது. இவர் இந்த சாமி சொல்லி நல்லா நடந்துருச்சு, அவருக்கு நான் வந்து இவ்வளவு எழுதி கொடுக்க, நான் எழுதி கொடுக்க. ஏன் முட்டாள்தனமாக இருக்கிறீங்க? எத்தனை பேர் வந்தாலும் வந்து இனிமேல் வர படிச்சு வர்றவங்க தான் வந்து ஏமாத்துறாங்க. நல்ல ஆணித்தரமாக சொல்லிக்கிற புரிஞ்சுக்காங்க. எனக்கு ஆன்மீக சொற்பொழிவு நிறைய இருக்குது. அது வந்து நம்ம நடிக்க வேண்டாம்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். இதோட வந்து நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற கொடுப்பாது, ஏமாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக சொல்லிக்கிறேன். நன்றி.